வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டில் அந்தோணியார் தேர் விழாவில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நிர்மலா நகரில் புனித அந்தோணியர் 41ஆம் ஆண்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புனித அந்தோணியர் கெடிமலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு பங்குத்தந்தை விக்டர் இன்பராஜ் தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மலர்களாலும் மின்சார விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட புனித அந்தோணியரின் தேர்பவனி நடைபெற்றது. நிர்மலா நகரில் வீதிகள் தோறும் வண்ண கோலமிட்டு சாம்பிராணி தூபமிட்டு மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏற்றி சிறப்பு பாடல்களை பாடி புனித அந்தோணியார் வரவேற்று சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பாடற் கூட்டு திருப்பலி மற்றும் இரவு அன்னதானம் வானவேடிக்கை நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை நிர்மலா நகர் பங்கு பேரவை இறைமக்கள், இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர்கள் செய்திருந்தனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.